ஜநாயக நாடு என்ற போர்வையில் ஒரு சர்வாதிகார ஆட்சியின் சனநாயகம் வார்த்தை வார்த்தையை எல்லோரும் பயன்படுத்துகிறோம் சாமானியம் உட்பட திரைக்கலை உட்பட அரசியல்வாதிகள் கூட பத்திரிகையாளர்கள் அனைவரும் சரணாயகம் வார்த்தையை பயன்படுத்துகிறோம் ஆனால் எது சரணநாயகம் என்பதை யாருக்குமே தெரியல ஜனநாயகத்தின் உண்மையான விளக்கம் என்ன அதன் பொருள் என்ன ஜனநாயகம்னா அதில் யார் யாருக்கு என்னென்ன உரிமை இருக்கு அடிப்படை உரிமை என்ன இது எதுவுமே தெரியாமலே வாழ்ந்துட்டு இருக்கும் அதனால தான் திருப்பி திருப்பி அந்த ஜனநாயகம் என்பதை முன்னிலைப்படுத்த வேண்டிய ஒரு அவசியமாக இருக்கிறது இது எல்லோரும் ஏதோ எங்களுக்கு மட்டும்தான் இது இது ஏதோ இந்த அரசுக்கு எதிராக உணர்வு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு எதை பொறுத்த மட்டும் நான் கொஞ்சம் விளங்கிருக்கேன்

சாமானியர்களும் பாமரங்களும் அல்லது தங்களுடைய வேலையும் தங்களுடைய குடும்பத்தையும் இருக்கவர்களுக்கோ இங்கே நாட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்ல வேண்டிய முழு முதல் கட்டாயம் உங்களுக்கு நான் நினைக்கிறேன் ஆனால் இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்த மட்டும் என்ன நடக்குதுன்னா ஆளுகின்ற மாநில அரசையும் மத்திய அரசையும் உமி்கின்ற எச்சிலை எங்கள் மீது தான் இருக்கீங்க அவர் என்ன சொல்றானோ அதை அப்படியே சொல்றீங்க முக்கிய செய்தி அவசர செய்தி சொல்லி அவங்க போற சட்டத்தையும் திட்டத்தையும் எங்களுக்கு செய்தியா கொடுக்குறீங்களே தவிர அதனுடைய பின்விளைவுகள் என்ன என்று மக்களுக்கு எவ்வளவு எடுத்து சொல்றீங்க அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குரியாதான் ஆனா நீங்க எல்லாருமே ஒரு விளக்கம் கொடுப்பீங்க ஏன் நாங்கள் எங்களுடைய ஒவ்வொரு தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு ஊடகங்களும் சேர்ந்து இல்லை நாங்கள் எங்களுடைய விவாதம் நடத்தணும் விவாதம் நடத்தணும் இந்த விவாதம் என்பது ஒரு ஏமாற்று வேலை நான் நினைக்கிறேன் விவாதமே ஒரு ஏமாற்று வேலை தான் கருத்தை வச்சுக்கிட்டு ஆதரவு கருத்து எதிர்கருத்து நடுநிலை கருத்து அப்படின்னு ஒண்ணு வந்துருச்சுன்னு சொன்னாரு எது உண்மையான கருத்து அதை சொல்லுவோம் ஆதரவு கருத்து எதிர்கருத்து இருக்கு நடுநிலையா பெரியார் வந்து நடுநிலையான ஒரு கருத்து சொல்லுவாரு அப்ப உண்மையான கருத்து என்பது என்ன அந்த மக்களுக்கு யார்தான் சொல்லுவோம் அதை சொல்ல வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கா எங்களை விட உங்களுக்கு இருக்கிறதா நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு முறையும் எங்களை கொண்டு யாரோ ஒருத்தர் வந்து நின்று நாங்களும் கூவ வேண்டியது இருக்கு நாங்களும் கத்த வேண்டியது இருக்கு நாங்கள் கத்துறத நீங்க அப்படியே இன்றைக்கு செய்தியா போடுவீங்க இன்றைக்கு ஒருவேளை முக்கிய செய்தியா எதுவும் இபிஎஸ் ஐயா அவர்கள் வந்து ஓபிஎஸ் ஐயா கூட கூட்டம் இன்றைக்கு இல்லைன்றதுனால இவ்வளவு பெரிய கூட்டமும் நான் நினைக்கிறேன் ஒருவேளை அந்த நிகழ்வு இருந்ததுன்னு வச்சுக்கங்களேன் அதுக்கு தான் முன்னிலைப்படுத்தும் அல்லது பிரதமர் சந்திப்பு வச்சுக்கங்களேன் அதுதான் முன்னிலைப்படுத்தப்படும் அடிப்படையான உரிமை நான் மட்டும்தான் தமிழனா மட்டும் தான் தமிழனா நீங்க தமிழர் இல்லையா நீங்கள் எல்லோருமே ஒரு துறையில் இருக்கீங்க இந்த வேலையை முடித்து வீட்டுக்கு போனால் உங்களுக்கு ஒரு அடையாளம் இல்லை அந்த அடையாளம் என்ன இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் தானே நீங்க உங்களுக்கான அடையாளத்துக்கு என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னு கேட்க உடனே பத்திரிகையாளர்கள் நீங்க எதுக்கு கேட்கறீங்க கேட்காதுங்க நான் உரிமையோடு தான் கேட்கிறேன் உங்களை என்னோட சகோதரனா தான் கேட்கிறேன் ஏன்னா இப்ப சமீப காலமாகவே தமிழக மக்கள் மீது தேசபக்தி என்ற ஒன்று திரிக்கப்படுது நான் தேசபக்தின்னு சொல்ல ஒன்று ஒரு விளைவு நான் சொல்ல நான் கடமைப்படுவேன் எனக்கு ஒரு பன்னிரெண்டு வயசு இருக்கும் என்னுடைய தகப்பனார்கள் வந்து அப்போ அந்த காலத்தில் எட்டாம் என்னை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிருக்காரு மதுரையில் மீனாட்சி கோவில் நடக்கார் அப்போ கூட்டிகிட்டு போகும்போது அன்றைக்கு மீனாட்சி மருவிகளுக்கு வந்து வெளிநாட்டுக்காரங்க ஃபாரினர்ஸ் நிறைய வருவாங்க அப்போ வரும் பொழுது ஏதோ பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது பேசிட்டு திரும்பி பார்க்கும்போது அங்கேருந்து ஒரு வெள்ளைக்காரன காரில் பிரிச்சிட்டார் மிதிச்ச உடனே அவர் திட்டான் என்ன நின்று அந்த நிகழ்வை பார்த்ததை நான் சொல்லலேன் அவர் திட்டின உடனே அவ உடனே என்ன சொல்லுவாங்க வார்த்தையை பயன்படுத்தும் அவர் கவனிக்காமல் இருந்துட்டார் உடனே என் தகர்ப்பனார் திருப்பி அவர்கிட்ட சண்டை போடுற சண்டை போட்டு என்ன கேட்டாருன்னா நான் ஒரு தலைவர் விதிச்சிருக்கேன்னா நீ என்னை திட்டுறது குறிப்பது நீ என்னை அடிக்கிறது குறிப்பிட ஆனால் உடனே இந்தியனுக்கு சொல்லி திட்டுறதுக்கு உனக்காக அந்த ரைஸ் கொடுத்தது அப்படின்னு சொல்லி அன்னைக்கே எனக்கு தேசபக்தியை ஊட்டி கொடுத்து இவரை தகப்படாது அப்பதான் மோடி இருப்பாரு பதிவு கொடுத்துருப்பாங்க ஆர்எஸ்எஸ்வரன் செஞ்சுட்டு இருப்பார் இவருக்கெல்லாம் முன்னாடியே எனக்கு தேசபக்தியை சொல்லி கொடுத்துட்டாங்க ஆனா இன்னைக்கு நீங்க தேசத்தை பத்தி எங்களுக்கு திணிக்கிறீங்க தேட்டருக்குள்ள நிப்பாங்க வச்சு திணிக்கிறீங்க தேச உண்மையான தேசிய கீதத்தை நீங்க தான் அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க இன்னைக்கு என்ன நடக்குது தேட்டருக்குள்ள உள்ள முழையும் போது கையில ஒரு அப்போட நிக்கிறான் இந்த மாதிரி ஒரு கதவு இருக்கு கதவை கூட்டிடுறாங்க உள்ளுக்குள்ள தேசிய கீதம் கொடுக்குது வெளியே நிக்கிறவனுக்கு அந்த தேசிய கீதம் பரியாசு அவசியம் இருக்குது உள்ளே நிற்கிறவங்க மட்டும்தான் அனைவருந்துள்ள மட்டும்தான் வெளியே சீக்கிரப்போட நிக்கிறான் அப்படியே ரெண்டு கேட்டு கட்டிட்டு அந்த முடிஞ்ச உடனே அப்புறமா உள்ள போறான் இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இப்போ எல்லாம் நடந்துக்கிட்டு யாருமே இங்கே எதுவுமே பேசக்கூடாது யாருமே எதுவுமே கேட்கக்கூடாது நான் வெளியளிக்கும் ஒரு பத்திரிக்கை பத்திரிகை கேட்டார் சார் மாட்டுக்கரை சுத்தி கொண்டு நான் பேசவே மாட்டேன் கேட்ட பார்த்தா மாட்டுக்கறி தீரமா இருக்காங்க உங்களுக்கு எப்படி தோன்றுது அது மாட்டுக்கறினா உடனே என்னையும் தோண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு இன்னைக்கு தமிழ் இந்து பேப்பரில் போடுற அறுபத்தெட்டு சதவீதம் மக்கள் மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க அதில் ஆறு சதவீதமும் எட்டு சதவீதம் தான் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் சாப்பிட்றாங்கன்னு சொன்னீங்க நான் சொல்லல இன்னை தமிழ் இது பேப்பர் நான் பார்த்தேன் அப்போ எங்களை பார்த்து ஏன் கேட்குறீங்க அப்போ உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க பாயை பார்த்தா மாட்டுக்கறிகள் பற்றி கேளுமா இது அடிப்படையான விஷயங்கள் இங்கே இங்கே வேற ஏதோ ஒரு ஒற்றை கலாச்சாரத்தை திணிக்கிறதுக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க நீங்கள் எல்லாருமே வேற ஏதோ ஒரு மயக்கத்தில் இருக்கீங்க தினோ ஒரு செய்தி ஊடகங்கள் தினோ ஒரு இது எனக்கு எந்த பாதிப்பும் இருக்கிறது நான் நினைக்கல என்னை போன்றவர்கள் நாங்கள் அப்படி நினைக்கல எங்களுக்கெல்லாம் ஏதோ பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இங்க இருக்கிறவங்க கூட கேட்டாங்க குண்டாசில இருந்து நீங்க விடுதலை செய்ய நான் அதையெல்லாம் கேட்டு வரவே இல்லை நான் திருமுருகன் காந்தியை விடுதலை செய்யு சொல்ல வரல திருமுருகன் காந்தியோடே கிடையாது என் தமிழ் சமூகத்திற்கு நடத்தப்பட்ட கொடுமையை கந்திச்சு தான் நான் இங்க வந்திருக்கேன் ஏன்னா இதே போல எட்டு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி என்னை சீமான கைது செஞ்சேன் என்ன நடந்துச்சு இன்னைக்கு சீமானு ஒரு தலைவர் உருவாயிருக்கு இந்த நாட்டுக்கு ஒரு கட்சி உருவாயிருக்கு ஒரு தலைவர் உருவாக்க திருமுருகன் காந்தி நாளைக்கு ஒரு தலைவராக தான் உருவார் அதுதான் இந்த அரசியல் வரலாறு எவரெல்லாம் கைது செய்யப்பட்டு உள்ள தள்ளப்படுறாங்களோ அவர் கூட தலைவராக தான் வருவான் ஆனால் நாங்கள் வந்திருக்கிறது நீ திருமுருகன்காந்தி பேசினார் அதனால் உள்ள பிடிச்சி போட்ட அவரை விடுதலை செய்ய குண்டாசில் விடுதலை செய்ய மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும் ஏன்னா வெறுமனை இந்த காரணத்தை மட்டும் வச்சில்லை இணைவேந்தன்ற காரணத்துக்காக அவர் கைது செய்யப்படலு இங்கே இருக்கிற அனைத்து பேருக்கும் தெரியும் ஏன்னா எந்த பொது சொத்துக்கும் சேதம் விளைவிக்கலை எந்த கலவரப்பும் நடக்கல கடந்த ஆறு வருஷமாவும் நடக்கலை இன்னைக்கும் நடக்கல அவர் ஆடுகின்ற மத்திய அரசுக்கு எதிராக அவர் கருத்தும் மதிப்பு பண்றாரு அதனால அவர் கைது செய்யப்படுற நான் இங்க வந்திருக்கிறது இப்படி கைது செஞ்சுட்டா இனிமே யாரும் பேச மாட்டாங்கன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு நீங்க எங்களை நாங்க உங்களை அச்சுறுத்த வந்திருக்கோம் நாங்க பேசுவோம் அரசையும் மத்திய அரசையும் அச்சுறுத்துவதற்கு நாங்க வந்திருக்கோம் நீங்க என்ன எங்களை அச்சுறுத்துறது எங்கிட்ட ஓட்டு வாங்கிட்டு போய் வேற போய் சீட்ல உட்காந்துட்டு நீ என்ன பயன்படுத்துவியா அப்ப ஓட்டு போட்ட நான் ஒண்ணு பயன்படுத்துறேன் நாங்க பேசுவோம் நான் பேசுவேன் ஐயா பேசுவாங்க அண்ணா பேசுவாங்க இனி வர்றவங்க பின்னாடி பேசுவாங்க யாரும் பயந்தெல்லாம் இங்கே வாழல உண்மையை சொல்ல போனா தமிழகத்துல என்ன நடந்துக்கிட்டு இருக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்குமே முன்னுதாரணமாக மாநில சுயாட்சியை முன்னெடுத்து போனது தமிழ்நாடு இங்கே யார் ஆட்சிக்கு இருந்தாங்கன்றது இல்லை அதிமுக இருந்திருக்கலாம் திமுக இருந்திருக்கலாம் ஆனால் எல்லோருமே மாநில சுயாட்சியை அதிகமாக முன்னிறுத்தியவர்கள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கூட மத்திய அரசு கைக்கு கட்டுப்படாமல் வாழ்ந்தாங்க ஆனால் இன்றைய நிலைமை என்னவா இருக்குது தெரியுங்களா ஒரு யூனியன் பிரதேசத்தில் கூட கேவலமாக இருக்கு மத்திய அரசு என்ன சொல்லுதோ அதை செஞ்சு கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கு மாநில அதிகாரம் என்பது யாரையே இருக்கிறதா தெரியலை எதுவும் இங்கே நடக்கிறதா யாருக்கு தென்படவே இல்லை அதுதான் இன்றைய கேட்க நிலைமையா இருக்கு இந்த நிலைமை திருமுருகன் காந்திக்கோ அல்லது நாளைக்கு கைது செய்யப்பட போறவங்களுக்கோ நெடுவாசல் போராட்டத்தில் இருக்கிறவங்களுக்கோ அல்லது ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஈடுபட்டவங்க ஹைட்ரோ கார்பனுக்கு எதிராக போராட்டவங்களுக்கோ இல்லை ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் எதிரான செயலாகத்தான் நான் பார்க்கிறேன் அதனால இந்த செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது நாங்கள் அரசை எச்சரிக்கை செய்வதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறதா என்னுடைய கருத்தை நான் பதிவு சேர்த்துதான் சொல்றது தான் தலைமைச் செயலகத்தில் ரயில் நடந்தது என்பது தெரியாதா முதல்வர் இருக்கும் பொழுது நீட் தேர்வை எதிர்த்தாரா இல்லையா ஜிஎஸ்டி எதிர்த்தாரா இல்லையா உணவு மசோதாவை எதிர்த்தாரா இல்லையா அது எப்படி நடந்துச்சு அம்மாவின் ஆட்சி ஒன்று சொல்ற அரசு அம்மா எதிர்த்ததை போல அனுமதிக்க வேண்டிய அவசியம் இல்லை

தடை செய்யப்பட்டதுக்கு அனுமதி அப்போ மத்திய அரசு இல்லாமல் வேற என்னவா இருக்க முடியும் நாம் அதை தான் திரும்ப திரும்ப கேட்குறோம் கீழடி சம்பவம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தது என் பாட்டை மட்டும் இல்லை ஐயாவோட பாட்டை மட்டும் இல்லை உங்கள் பாட்டை உங்கள் மூதாதையர் எல்லாம் வாழ்ந்த இடம் அது அங்க இருந்து தான் நம்ம வந்தோம் அவர் வாழ்ந்த இடத்தை நாங்கள் போய் பார்க்கிறோம் கண்ணுக்கு முன்னால் பண்ண போட்டு மூடிதான் ஏன்னு கேட்டால் அந்த ஆய்வாளர் சொல்றாரு ஆராய்ச்சியாளர் இல்லை எங்களுக்கு ஹைகோர்ட் உத்தரவு சரியா கேட்ட எடுத்த பொருள் பெங்களூர் கடைக்கோன்னு பெங்களூர் கடைக்காக்க உலக வரலாற்றில் வேற எங்கேயாவது ஒரு ஐரோப்பிய நாடுகள்ல இது மாதிரியான ஒரு ஆய்வு கண்டுபிடிக்கப்பட்ட கொண்டாடிப்பான் பல லட்சம் கோடிகளை செலவு செஞ்சிருப்பான் அந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால கிடைச்சதே பொத்திசமா பார்க்குறான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால நாகரிகமா வாழ்ந்து உலகத்தின் முன்னாடியா வாழ்ந்திருக்க கண்ணுக்கு முன்னாடி காமிச்சுட்டு போயிருக்கான் அந்த அடையாளத்தை உடனே மூடிட்டு நாங்க மூடி கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறோம் ஐரோ கார்பன் நீங்க தரப்பேன்றீங்க மக்கள் நாங்க தான் ஏதோ மூடி கொடுன்னு கேட்கிறோமோ அதை தரப்பேன்றீங்க ஏதோ தரங்கலாம்னு சொல்றோமோ அதை மூடுறீங்க இது உங்களுக்கு தெரியும் மாநில அரசுடைய மாநில அரசை கைது செய்வதாக இருந்தால் அந்த கைது செய்ய முடியாது இது நீங்க தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறீங்க நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டு தான் பதில் சொல்றோம் தமிழகத்தில் தமிழர் நலனுக்கு விரோதமான ஆட்சி நடைபெறுதுன்னு தமிழர் விரோதமான ஆட்சி நடைபெறுதுன்னா நான் சொல்ல மாட்டேன் ஆனால் மத்திய அரசுக்கு பயந்து ஆட்சி நடக்குதுன்னா நடக்குது தங்களுடைய பதவிகளுக்கு பயந்து நடக்குதான்னா நடக்குது ரைடுக்கு பயந்து நடக்குதான்னா நடக்குது அதில் யாருமே மாறு கருத்து சொல்ல முடியாது இப்போ முழுக்க முழுக்க மத்திய அரசோட தான் தமிழக அரசு தான் என்ன உங்களுக்கு இருக்கு சாமி <laughs> நான் ஒரே ஒரு விஷயத்தை உங்களுக்கு கேக்குறேன் இதே பத்திரிகை ஊடகங்கள் கடந்த நவம்பர் மாதம் மறைந்த முதல்வர் ஆண்டு ஆஸ்பத்திரியில் இருந்தாங்க அவங்க ஆஸ்பத்திரியில் இல்லை களமோட இல்லை அவர்கள் பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காங்கன்னு சொல்லி இதே எல்லாரும் பேசணும் அப்பவும் ஒருத்தர் சொன்னாங்க அவங்க நல்லா இருக்காங்க யாராவது தப்பா பேசுனீங்கன்னா அவங்க மேல வளர்க்க தருவோம் யாராவது ஃபேஸ்புக்கில் கருத்து போட்டா வளர்க்க இன்டர்நெட் ஃபேஸ்புக்கில் நீங்க கருத்து போட்டாங்க இல்லையா அவர் மேல வழக்கு போட்டீங்க இல்லையா அப்படின்னு சொன்னாதான உண்மை உண்மை என்ன நடந்தது நான் சொன்னதுன்னா உண்மை திருப்பி நாங்க எங்க முதல்வர் உயிரோட பாக்க இல்ல ஆனா நீங்க திருப்பி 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 எவன் கேள்வி கேட்குறானோ கேள்வி கேட்க புற குற்றவாளி ஆகிக்கிட்டு உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும் எல்லாம் தெரிஞ்சு நீங்க பேசாம இருக்கீங்க நாங்க வேற வழி இல்லாமல் இந்த சமூகம் இந்த தமிழ் சமூகம் எங்களுக்கு அடையாளம் கொடுத்துருச்சு நாங்க இந்த சம் தமிழ் சமூகத்துல பிறந்து தொலைச்சிட்டமே உங்கள்கிட்ட கத்துக்கிட்டே இருப்போம் ஒவ்வொரு குறையும் இது என்னோட பிரச்சனையா நான் பேசுறேன் நம்ம பிரச்சனை பேசுறேன்றதை நீங்க உணர இருக்கிறீங்க நீங்க கேளுங்க நீங்க கேட்க மாட்டேன் ஏன் குண்டாசு போட்டீங்கன்னு ஒரு ஊடகம் விவாதத்தை காவல்துறை வந்து ஒரு விவாகம் நடத்தினு சொல்லி காவல்துறை அதிகாரியை கூப்பிட மாட்டீங்க ஒரு காவல்துறை அதிகாரி வருவார் அவர் வந்து பேசுவார் யார் வழக்கு போட்டாங்களோ அவங்கள கூப்பிடுங்க என்ன செஞ்சாருன்னு கேளுங்க இருக்குங்க குண்டாசு கேளுங்க இல்ல நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா நடுநிலையாளர் கல்வியாளர் ஆதரவாளர் ஒரு நாலு பேரை கூட்டிட்டு வந்து இவங்க பேசுவாங்க இத கருத்தை சம்பந்தப்பட்டவற்ற நீங்க கேட்கணும் அப்படி தானே என்னுடைய மக்களுக்கு தெரியும் ஒரு காவல்துறை உயரதிகாரி இன்றைக்கு வந்து விளக்கம் சொன்னாதே தெரியும் என்ன நடந்திருக்கு சொல்லிட்டு எப்பயுமே என்னங்க பெருமன செய்தித்தாளை கூட வந்து தெரிஞ்சு தெரிஞ்சு நேற்றைக்கு ஒரு பிரச்சனைங்க அதுக்கு ஒரு பெரிய ஒரு தீர்வு சொல்றாரு இன்னைக்கு ஒரு பிரச்சனைங்க நான் எதை தாங்க பின்பற்று நான் எதை நான் காலையில யாரு என்ன உண்மையான நான் தெரிஞ்சுக்கிறத சொல்லுங்க எல்லா டிவியும் ஒரு அரசியல் கட்சிகளுக்கு ஆதரவா இருக்கு நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன் அனைத்து அரசியல் கட்சிகள் நடத்துற ஊடகங்கள் தாண்டி நடுநிலை என்று சொல்லக்கூடிய ஊடகங்களும் ஒரு கட்சிக்கு ஆதரவான தான் இருக்கு என்ன செய்ய முடியும் அப்படி ஒரு வழக்கு போடுவீங்க கொஞ்ச நாளைக்கு என்னுடைய தொழில் முடக்கப்படுறதுக்காக வேலை செய்யப்படும் இல்லைன்னா யாராவது ஒருத்தர் வருவாரு அவர் யார் வர்றதுக்கு அவர் வந்து அவர் வந்து தேச துரோகின்னு சொல்லுவாரு யாருதான் உண்மையான தேசபக்தி எங்களுக்கும் தெரியல இந்த தேசபக்தத்தை நிரூபிக்கிறதுக்கு நாங்க எல்லாம் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க ஒரு ஒரு யாகம் நடத்துங்க ஒரு பெரிய தீ தீ இது கொண்டு வாங்க குதிச்சாவது காட்டுறேன் நான் தேசபக்தன் இதுக்கு மேல என்ன செய்ய நான் குதிக்கிறேன் நீ குதிக்க தயாரா இருக்க வா ரெண்டு பேர் சேர்ந்து கைவோட்டு குதிப்போம் அதனால தயவு செஞ்சு நாங்க உங்களை அன்பா கேட்டுக்கிறது இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது ஏன்னா எங்களை தவிர யாரும் உங்ககிட்ட உரிமையோட கேட்கவும் முடியாது உண்மையா பேசவும் முடியாது

உங்களுடைய பிள்ளைகள் நம்மளுடைய பிள்ளைகள் நம்மளுடைய எதிர்கால சந்ததி பாதிக்கப்படக்கூடிய பிரைவேட் இன்ஸ்டியூட்ல கொண்டு போய் படிக்க வைக்க சொல்றீங்க அப்ப எதுக்கு தான் இங்க இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் அது என்னதான் செய்யும் இப்ப பள்ளிக்கூடம் என்னதான் கற்றுக் கொடுக்கும் ஒன்றாவது வந்து பாண்டாவது வரைக்கும் சொல்லி கொடுத்த முட்டாளாங்க அந்த கல்வி நிறுவனங்கள்லாம் வீணும் சொல்றீங்களா நீங்க நீங்க போய் பிரைவேட் இன்ஸ்டியூட்ல படிச்சு வந்தாலும் நீட் எக்ஸாம் எழுத முடியும் சொல்ல வைக்கிறதுக்கான காரணம் இருக்கு நீட் எக்ஸாம் பண்ணுவாங்க பிரைவேட் இன்ஸ்டியூட்டில் நீங்கள் வந்து பேன் பண்ணுறதுக்கு தயாராக நான் கேட்குறேன் நீட்டுக்கு நான் பயப்பு நீட்டுக்கு நான் வாய்ப்பு என் பிள்ளைய வாய்ப்பு நான் ஒரே ஒரு கேள்வியில் நீ நீட் எக்ஸாமே வைப்பார் நீட் எக்ஸாமை எழுதி பாஸ் பண்ணுறதுக்கு நிச்சயம் வருவான் என் வருமா வருவான் என் பேரை வருவான் நீ பிரைவேட் இன்ஸ்டியூடில் மூடிப்பாங்க மூடிட்டு அப்போ படிக்கிற பண்ணிக்கூடத்துலேயே அந்த தவிர சொல்லித் தர முடியும் அந்த தேர்வை எழுத முடியும் ஒரு டக்காக பண்ணுவாங்க இதை நீங்கள் கேட்கலாம் ஏன் கேட்க மாட்டேங்குது நான் என்ன கேட்டப்ப நான் உங்களை ஒன்றுமே கேட்காதீங்கன்னு சொல்லி அவர் பேர் சொன்னார் நான் அவளை அப்படி சொல்லவே இல்லை நான் பொதுவாக சொல்கிறது இது எல்லாமே இது வந்து திருமுருகன் காலத்துடைய பிரச்சனை இல்லை தமிழக மக்களுக்கு தொடுக்கப்படுற அநீதியின் ஒட்டுமொத்த குரலாக தான் இதை நீங்கள் பார்க்கணும் தனிக்கட்டு போராட்டம் நடந்தது மாட்டுக்காக ஆரம்பித்து அப்புறமா ஒட்டுமொத்த மனிதனுக்கான பிரச்சனையாக மாறுனது போல அப்படிதான் நான் இந்த சந்திப்பை பார்க்குறேன் முதலே உங்கள்கிட்ட நான் சொல்லிவிட்டேன் எனக்கும் இருக்கு உங்களுக்கு இருக்கு நான் சத்தியமா உங்களை சொல்றதுக்காகவோ உங்களை கேள்விக்காக வரல நீங்களும் நான் சேர்ந்து கேட்கணும்ன்றதை மட்டும் நினைவுபடுத்துறதுக்காக அது என்னுடைய கடமையா நான் நினைக்கிறேன் நீங்க என்ன வேணாலும் என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணலாம் நான் கேட்பது போல உங்களுக்கு உரிமை இருக்கு ஆனா நமக்கு எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு அதை மட்டும் உணர்ந்தவர்களாக நம்ம இந்த இடத்துல இருந்து போனால் நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன் செயல்பாடுகள் இழித்து போறது

கலைஞர்களாக வந்திருப்பாங்க திரைத்துறை சார்ந்தவங்க அவங்க கருத்தை நிச்சயமாக நாளைக்கு சொல்லுவாங்க சொல்லாமல் இருப்பாங்க அதனால் நாங்கள் ரெப்ரசன்டேட்டிவ் இல்லைன்றதை உங்கள்கிட்ட பதிவு பண்ணுவோம் நாங்கள்லாம் உங்களுக்கு அறிமுகமானவர்களாக உங்களை வந்து சந்திச்சுருவோம்